அனைவருக்கும் வணக்கம். 2024 நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க, அதே மாதிரி எவ்வளோ தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சேனல்களில் பார்த்துருப்பீங்க, நிறைய செய்திகள் மூலியமாகவும் பார்த்துருப்பீங்க. ஆனால் சீமான், அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக மட்டும்தான் அந்த வீடியோ. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் திருமா விசிகாவும் மதிமுகவும் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு காலமாக வந்து போராடி மாநில அந்தஸ்து பெறுறதுக்காக ரொம்ப போராடிட்டு இருந்தாங்க. அதுக்கான அங்கீகாரம் விசிகாவுக்கு இப்போ கிடைச்சிருக்கு. ஆனால் அந்த மாதிரி 25 ஆண்டு காலமாக போராடின ஆட்கள் இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சு 8 ஆண்டு 9 ஆண்டுக்குள்ளாவே நம்ம வந்து அங்கீகாரம் பெற்றாச்சு. நாம் தமிழர் கட்சிக்கான அதிகாரமும் வரப்போகுது அப்படின்ற ஒரு தகவலை தான் இந்த வீடியோ மூலியமாக பதிவு பண்ணுறேன். ஏன்னா வந்து 1989லேயே வந்து விசிகா கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் 1999 தான் வந்து தேர்தல் களத்தை சந்திச்சாங்க. ஆனால் அவங்களுடைய எண்ணமுமே எப்படின்னா வந்து மாநில கட்சிக்கான அங்கீகாரம் விரைவில் வந்து பெற்றணும் அப்படின்னு தான் வந்து ஒரு பயங்கரமான ஒரு குறிக்கோளோடு இருந்தாங்க. ஆனால் அதை தன்னிச்சையாக நம்ம வந்து போட்டி போட்டால் அது கிடைக்கிறதுக்கான கால தாமதம் ஆயிரும், கிடைக்கவே கிடைக்காது அப்படின்றனால கூட்டணி கட்சி மூலியமா போய் பாமகவாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், தேமுதிக, மற்ற எந்த கட்சிகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி கூட்டணி மூலமாக போய் அவங்க வந்து அதை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சி பண்ணாங்க. அதில் அடைஞ்சவங்கள பாமக ஆல்ரெடி வந்து மாநில கட்சிக்கான அங்கீகாரம் பெற்றிருந்தாங்க. ஆனால் இடையில வந்து அவங்க அங்கீகாரத்தை இழந்துட்டாங்க. அதே மாதிரி அண்ணன் வைகோ அவருடைய கட்சியுமே வந்து மதிமுக வந்து அங்கீகாரம் பெற்றிருந்துச்சு. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அங்கீகாரத்தை இழந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அவருக்கு மேல் உள்ள நம்பிக்கை மக்களுக்கு இல்லைங்கிறதான் உண்மை. அதே போல் விசிகாவுக்கும் அங்கீகாரம் பெற்றணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு குறிக்கோளோடு இருந்தார். அவருடைய குறிக்கோள் என்னவாக இருக்கு அப்படின்னா, அவர் கல்யாணமே வந்து அங்கீகாரம் பெற்றதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிற அளவுக்குலாம் மேடையில் பேச ஆரம்பிச்சாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த மாநில அங்கீகாரம் பெறதுக்கான காரணம் என்ன? சில பேர் ஆட்சிக்கு பிடிக்கணும், ஆட்சியை பிடிக்கணுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கான ஒரு அங்கீகாரம், அந்த அதிகாரம் எவ்வளோ பலமோ அதே மாதிரி மாநில கட்சிக்கான அங்கீகாரம் பெறுவதும் ஒரு மிகப்பெரிய பலம் அப்படிதான் பார்க்குறாங்க. ஏன் அப்படி அப்படின்னா, இந்த மாநில கட்சிக்கான அங்கீகாரம் பெற்றிருந்தா அப்படின்னா அனைத்து கட்சி கூட்டும் போது நம்மளை வந்து கண்டிப்பாக நம்ம கட்சியையும் அழைத்து பேச வேண்டும். இது வந்து கண்டிப்பாக அழைத்து பேச வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய சின்னத்தை எந்த காரணத்தை கொண்டும் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டார்கள், கொடுக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லும்போது அந்த சின்ன அரசியல் தான் நம்ம இந்தியாவில் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த சின்னம் வந்து பெர்மனண்டா போய் மக்களுக்கு போய் சேரும். இந்த இரண்டு விஷயம்தான் வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 புள்ளி சம்திங் விழுக்காடு வந்து விழுந்திருந்தது. ஆனால் அங்கீகாரம் பெறறதுக்கான ஓட்டு சதவீதங்கள் இல்லை. ஆனால் மாநில அந்தஸ்து அங்கீகாரம் பெறறதுக்கான ஒரு சில வரையறைகளை வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா 6% வாக்குகள் மற்றும் வந்து 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் வேணும் அப்படின்னாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னா 6% வாக்குகள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இரண்டுமே இல்லை அப்படின்னா வெறுமனையா வந்து 8% மேல் வாங்கியிருந்தா அவங்களுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்துருவாங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த 8% வாக்குகள் இல்லாதனாலதான் இந்த முறை நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீமானுக்கு கடைசி வரைக்கும் ஒரு சின்னத்தை கொடுத்து கடைசி நேரத்தில் அந்த சின்னத்தை பறிச்சுட்டாங்க. பறிச்சுட்டு ஒரு லெட்டர் பேட் கட்சி, அதாவது நாம் தமிழர் கட்சி கடந்த ஒரு 5-6 தேர்தலாக தொடர்ச்சியாக போட்டியிட்டு மற்றும் இடைத்தேர்தல்களையும் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்று களத்தில் நின்றுட்டு இருக்க கட்சிக்கு அந்த சின்னத்தை கொடுக்காம எங்கிருந்தோ அந்த கட்சி, யாருக்கும் அறிமுகம் இல்லாத கட்சி, ஒரு லெட்டர் பேட் கட்சிக்கு வந்து தூக்கி கொடுத்துட்டாங்க. இது வந்து சதியா இதை சதி இல்லையாங்கிறதெல்லாம் நிறைய பேசினாங்க. அதுக்குள்ள நம்ம போக வேணாம். அப்படியே இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி கேட்கும் போது நீங்க வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சியா அப்படி சொல்லி அவமானப்படுத்தி நீதிமன்றங்கள்லையும் அவமானப்படுத்தி நீதி அரசர்களும் அவமானப்படுத்தி அனுப்பிச்சாங்க. அந்த ஒரு கோபத்துல தான் வந்து இந்த தடவை சீமான் வந்து கண்டிப்பாக வந்து அந்த அங்கீகாரத்தையாச்சும் பெற்றணும் அப்படின்னு ஒரு விரக்தியிலையும் ஒரு பயங்கரமான ஒரு உத்வேகத்தோட தான் அந்த தேர்தல் களத்தை சந்திச்சாங்க. ஆனாலும் அவருக்கு இருந்த ஒரு பயம் என்ன அப்படின்னா, இது வந்து சட்டமன்ற தேர்தல் அப்படின்னா மக்கள் வந்து நம்மளுடைய மக்களுடைய மைண்டே அப்படின்னா வெற்றி பெறும் கட்சிக்கு நம்ம ஓட்டு போடணும், அதோட நம்ம போட்ட கட்சி ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு திருப்தியை கொடுக்கணும் தான் நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நாடாளுமன்ற தேர்தல் இதுல வந்து பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்னா அங்கிட்டு மோடி, இங்கிட்டு ராகுல் காந்தி, அதாவது காங்கிரஸ் பிஜேபி, இந்த இரண்டு பேர்களையுமே ஆதரிக்காத கட்சி யாரு அப்படின்னா நம்ம சீமான் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இரண்டு கட்சிகளையும் கூட்டணி சேர்க்காமல் அவங்களோட சேராம அவரோட ரெண்டு பேருமே இருக்கிற கட்சி. சப்போஸ் நான் 40ல 30 வந்தாலுமே நாம் தமிழர் கட்சி அதை இணையாதுன்னு தெரியும். அப்படி ஆனால் இது பிரதமர் யார் அப்படிங்கிற ஒரு தீர்மானிக்கக்கூடிய தேர்தல்லாம் இது. அப்படி இருக்கும் வேளையில அந்த அங்கீகாரம் பெறறதுக்கான 8% வாக்குகளை பெற முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்தது. அதுல அண்ணாமலையை கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த 2024 பிறகு நாம் தமிழர் கட்சி காணாம போயிருங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதனால பெரிதும் எதிர்பார்க்க எதிர்பார்த்த தேர்தல் களம் தான் இருந்தது. ஆனால் மக்கள் எந்த விதமான அச்சமும் இல்லாமல், எந்த விதமான மன சோர்வும் இல்லாமல், எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு செலுத்தியிருக்காங்க. இதை வந்து எதை குறிக்குது அப்படின்னா 2026உடைய கிங் மேக்கர் அப்படின்னு தான் குறிக்குது. இப்போ வந்து 2024ஓட கிங் மேக்கர் யார் அப்படின்னா ஆந்திராவுடைய சந்திரபாபு நாயுடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா பிரதமர் என்னதான் வலுவான ஒரு அரசியலை கொண்டு வந்து அடக்குமுறையை கொண்டு வந்து 2 முறை ஆட்சி பண்ண மோடி அரசையே வந்து கவிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கட்சியா இப்ப இருக்குது அப்படின்னா சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேச கட்சி தான். இது பாத்தீங்க அப்படின்னா அதனால வந்து அவர் வந்து கிங் மேக்கர் 2024 சொல்றாங்க. அப்படி இருக்கும் ஒரு வேலையில 2026உடைய கிங் மேக்கர் யார் அப்படின்னா அண்ணன் சீமான் தான். ஏன்னா வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பான முறையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியுங்கிறத இப்ப மக்கள் அனைவரும் புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி எல்லா அனைத்து அரசியல் கட்சிக்காரர்களும் சீமானை வந்து உற்று நோக்குறாங்க. ஏன்னா வந்து பாமகவுக்கு மாநில அந்தஸ்து போயிடுச்சு, அதே மாதிரி மதிமுகவுக்கு மாநில அந்தஸ்து இல்லை. இந்த மாதிரி பெரிய பெரிய கட்சிகள் பாமகலாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய வடக்கு பகுதியில் ஒரு 8 சட்டமன்றத்தை வந்து ஒரு கையில் வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு பெரிய கட்சி, அவர்களுக்கே மிகப்பெரிய சர்க்கலா அமைஞ்சிருச்சு இந்த கூட்டணி கட்சிகளுடைய தொடர்பு மற்றும் அந்த இதெல்லாம். ஏன்னா மக்கள் அதிருப்தி ஆயிட்டாங்க. அதனால வந்து வரும் காலம் இந்த 2024 எப்படி நீங்க மாநில கட்சிக்கான நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தீங்களோ அதே மாதிரி 2026 சட்டமன்ற தேர்தலில் அங்கீகாரத்தோடு மட்டும் இல்லாமல் அதிகாரத்தையும் கொடுப்பார்கள் என்று வட்டாரங்கள் பேசப்படுகிறது. அரசியல் விமர்சகர்களும் வந்து சீமான் பக்கம் திரும்பியிருக்காங்க. ஏன்னா வந்து அது அந்த மாதிரி வந்து வாக்கு சதவீதங்கள் மக்கள் வந்து செலுத்தியிருக்காங்க. இதை நான் சந்தோஷமான செய்தியாக அவங்க சொல்லி மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.